நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். எப்பயும் போல் ஒரு சின்ன தகவல், நமக்கு வேண்டிய விஷயங்கள் பார்த்திங்க அப்படின்னா நம்ம சுற்றியுமே இருந்துக்கிட்டு இருக்கோம். பட் நம்மளுக்கு அதுக்கு கண்ணே தெரியாது. அதையும் தாண்டி நமக்கு கண்ணில் தெரியாத சில விஷயங்களை தேடி எல்லாருமே போய்கிட்டு இருக்கோம். நல்லா பாருங்கள், நமக்கு தேவையான வசதிகள் எல்லாமே நம்ம பக்கத்தில் இருக்குது. அதை நம்ம தேடி கண்டுபிடிக்கணும், சரிங்களா? இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, myv3adsல் புதுசாக ஜாயின் பண்ண நிறைய நபர்கள் ஒரு 15 நாள் 20 நாள் பார்த்தா தான் வந்து ஃபஸ்ட்டு டைமு ஒரு 60 ரூபா வித்ரா எடுக்க முடியும். அதுக்கப்புறமா இந்த பேங்க் அக்கௌண்ட்டு, IFSC code, அப்புறம் வந்து edit profile, photo, PAN card போடுறது எல்லா விஷயத்தையும் பண்ணலாம். நம்ம ஆளுங்க ஜாயின் பண்ண உடனே எல்லா விஷயத்தையும் ஒரே நாளில் செஞ்சு நிறைய தப்பு செஞ்சு myv3adsஐ வேணான்னு அப்படின்னு வெளியில் போயிடுறாங்க. ஸோ அந்த மாதிரி ஏதாச்சும் தப்பு பண்ணீங்க அப்படின்னு சொன்னால், ஸோ அதை எப்படி நம்ம சரி பண்ணணும், யாருக்கு பேமெண்ட் பண்ணணும், யாரை காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக பற்றி தான் இந்த வீடியோ நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நிறைய நபர்கள் வந்து பழைய நபர்கள் கூட தவறுதலாக IFSC கூட அக்கௌண்ட் நம்பரெல்லாம் தப்பாக போடுறீங்க. சில பேர் பேர் தப்பாக போடுறீங்க, இன்சியல் தப்பாக போடுறீங்க, இந்த மாதிரி நிறைய தவறுகள் செய்கிறீங்க இல்லையா? இதெல்லாம் நம்ம சரி பண்ணணும்னா 300 ரூபா பே பண்ணணும். அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதை யாருக்கு பே பண்ணணும், எந்த அக்கௌண்ட்டு, யாரை காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்றத பற்றி நிறைய பேர்த்துக்கு தெரியாமல் இருக்குது. நிறைய பேர் அந்த மாதிரி யூடியூப்பில் கேள்வி கேட்குறாங்க, ஃபோன் பண்ணி நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, யார் தப்பு பண்ணீங்களோ உங்களுடைய அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும். லெஃப்ட் சைடில் 3 டாட்டில் போனீங்கன்னா இதில் நீங்கள் யாருக்கு பே பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே கான்டாக்ட் அஸ்ன்னு ஒரு காலம் இருக்குது பாருங்கள் இந்த இடத்துல. இதை ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணால் இதில் ஒரு பேங்க் காட்டும் உங்களுக்கு. இந்த இடத்துல பேங்க்கு காமிக்கும், மேலே வந்து அதனுடைய அட்ரஸ் காமிக்கும். ஸோ இந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் 300 ரூபா பே பண்ணணும். 3 நாளைக்கு உள்ளார் அப்படின்னா நீங்கள் ஃப்ரீயாக மாற்றிக்கலாம். 3 நாளைக்கு மேலே போயிடுச்சுன்னா எல்லாத்தையும் நீங்கள் கண்டிப்பாக வந்து 300 பே பண்ணி தான் நீங்கள் மாற்றிக்கணும். அதை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். உங்கள் பேரில் இருக்கிற யூசர் நேமை போட்டால் எந்த பேங்க் அக்கௌண்ட்டு இந்த லிஸ்ட்டில் காமிக்குதோ இந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் பே பண்ணணும். பே பண்ணிவிட்டு நீங்கள் அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த பே பண்ண ஸ்க்ரீன்ஷாட்டு ப்ளஸ் ஒரு லெட்டர், அந்த லெட்டர் ஃபார்மேட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அந்த மாதிரி டைப் பண்ணி அவங்களுக்கு அனுப்பணும். நீங்கள் பே பண்ண அந்த ஸ்க்ரீன்ஷாட்டு டிரான்சாக்ஷன் ஐடி இருக்கிற மாதிரி நீங்கள் அனுப்பணும். இதை யாருக்கு அனுப்பலான்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து இந்த அத்தாரிட்டி மெம்பர்ஸ் அப்படின்னு இருக்காங்க பார்த்தீங்களா, இதில் இருக்கிற ஏதாவது ஒரு ஃபோன் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசிவிட்டு, அல்லது கால் பண்ணி பேசி அவங்க எடுக்கலைன்னா கூட பரவாயில்ல, இதில் வாட்ஸ்அப் இருக்கும், இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அதை ரெண்டையும் அனுப்பிவிடுங்க. நீங்கள் பே பண்ண ஸ்க்ரீன்ஷாட்டு, நீங்கள் என்ன தப்பு பண்ணீங்களோ அந்த தப்பை மென்ஷன் பண்ணி எழுதின லெட்டர் ரெண்டையும் நீங்கள் அவங்களுக்கு அனுப்புனீங்கன்னா ஒரு 3 டேஸ் 4 டேஸ் 5 டேஸில் கண்டிப்பாக உங்களுக்கு மாற்றி கொடுத்துருவாங்க. சில நேரங்களில் ஒரு 10 டேஸ் ஆனால் கூட ஆகும். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கட்டாயம் மாற்றிடுவாங்க.
சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, இதில் இருக்கிறவங்கள உங்களால் கான்டாக்ட் பண்ண முடியல, பேச முடியல அப்படின்னு சொன்னால் அடுத்ததாக நீங்கள் யாரை கான்டாக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் பின் ஸ்டோர் டீட்டெயில் அப்படின்னு இங்கே ஒன்று இருக்குது பாருங்கள். இந்த பின் ஸ்டோர் டீட்டெயிலில் போனீங்கன்னா இந்த செலக்ட் the country அப்படின்ற இடத்துல நீங்கள் வந்து ஆசியா கொல்கத்தா அப்படின்றத சூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஸ்டேட் அப்படின்ற இடத்துல தமிழ்நாடு சூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த ஸ்டேட்டோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். டிஸ்ட்ரிக் அப்படின்றதுல நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக் தமிழ்நாட்டில் அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் கோயம்புத்தூர் அப்படின்றத சூஸ் பண்ணுறேன். சூஸ் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் இதில் பார்த்தீங்கன்னா நிறைய டீட்டெயில் வரும். இதில் யாருக்காச்சும் உங்களுக்கு பிஎம் பின் வேணும் அப்படின்னு சொன்னாலே இதில் இருக்கிற இந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு அமௌண்ட் பே பண்ணிவிட்டு இந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு கீழே இருக்கிற இந்த ஃபோன் நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணணும். எந்த அக்கௌண்ட்டுக்கு பே பண்ணுறீங்களோ பிஎம் பின் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோன் நம்பர் நீங்கள் கான்டாக்ட் பண்ணணும். கான்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி எனக்கு பிஎம் பின் வேணும், உங்கள் அக்கௌண்ட்டுக்கு அமௌண்ட் அனுப்பிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை அவங்களுக்கு அனுப்புனீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு பின் அனுப்புவாங்க. சப்போஸ் நீங்கள் இந்த பிரச்சனைகளை சரி பண்ணுறதுக்கு 300 ரூபா பே பண்ணி இவங்களுக்கு நீங்கள் இதில் இருக்கிற ஏதாவது ஒரு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் அவங்களுக்கு அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை அனுப்பலாம். லெட்டர் ப்ளஸ் ஸ்க்ரீன்ஷாட்டை ரெண்டையும் அனுப்பி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 1 or 3 டேஸில் கண்டிப்பாக உங்களுக்கு சரி பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் எப்போ அமௌண்ட்டு வித்ட்ரா போட்டு ஃபஸ்ட்டு ஒரு டைம் தப்பு பண்ணிட்டீங்களே அந்த தேதியிலேருந்து 30 நாளைக்கு அப்புறம் தான் நீங்கள் வித்ட்ரா போட முடியும். ஸோ அதுக்குள்ளே இந்த பிரச்சனை சரியாயிரும். சில பேர் இன்றைக்கே அமௌண்ட் அனுப்பிச்சிட்டு லெட்டர் அனுப்பிச்சிட்டு இன்றைக்கே சரியாச்சுன்னு கேட்பாங்க. கண்டிப்பாக ஒரு நாளில் 2 நாளில் சரியாகாது. குறைஞ்சது ஒரு 4-5 டேஸ்க்கு மேலே கண்டிப்பாக ஆகும். மேக்ஸிமம் 1 மந்த்துக்குள்ளார சரியாயிரும். இதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் யாராச்சும் தப்பு பண்ணிங்கன்னா இந்த முறையை ஃபாலோ பண்ணுங்கள். மேக்ஸிமம் யாரும் தப்பு பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் ஃப்ரீயாக ஜாயின் பண்ணி ஒரு 60 ரூபா எடுக்கிறதுக்கு 300 ரூபா பே பண்ண சொன்னால் கண்டிப்பாக நிறைய பேர் பே பண்ண மாட்டாங்க, வெளியில் போயிடுவாங்க. அதனால் யார் ஒருத்தர் அறிமுகப்படுத்தினாலையும் சரி நீங்கள் அவங்களுக்கு இந்த டீட்டெயில் சொல்லிக் கொடுங்க. நீங்கள் யாரும் இந்த தப்பு செய்யாதீங்க. தப்பு பண்ணிட்டீங்கன்னா இந்த முறையை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்றத கேட்டுக்கிறேன். myv3ads நிறைய புதிய திட்டங்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த மாதிரி அந்தந்த ஜோனில் அவங்கவுங்க பே பண்ணாங்கன்னா சீக்கிரம் அவங்களுக்கு சர்வீஸ் கொடுக்குற மாதிரி ஒரு ஆப்ஷன் கொண்டு வந்திருக்காங்க. இன்னொரு முக்கியமான கொஸ்டின் என்ன பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் பின் அனுப்பணும் அப்டேட் பண்ணணும்னா உடனே எனக்கு ரிப்ளை கொடுக்குறாங்க. பட் ஒரு பிரச்சனைன்னு அனுப்பும்போது அதை சரி பண்ணுறதுக்கு லேட் ஆகுது அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின் வச்சுருக்கிறாங்க. இதுக்கு நிறுவனத்தின் பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் இப்போ வந்து ஒரு க்ரௌன் பிளான் அப்டேட் ஆகிறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் 1,21,260 ரூபா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி தான் அந்த டேப்லெட்டை பர்ச்சேஸ் பண்ணி அந்த அமௌண்ட்டை பே பண்ணி நீங்கள் க்ரௌனாக மாறுறீங்க. ஸோ நீங்கள் ஒரு கடன் உடன் வாங்கி பண்ணலாம். ஸோ உங்களுக்கு அதில் டிலே ஆச்சுன்னா உங்களுக்கு வந்து அந்த டெய்லியும் அடிக்கக்கூடிய சீலிங் அமௌண்ட்டு உங்களுக்கு லாஸ் ஆகும். ஸோ நீங்கள் அந்த வட்டிக்கே வாங்குறீங்க அப்படின்னு சொன்னால் கூட உங்களுக்கு அந்த அமௌண்ட்டு அன்னையிலேருந்து ஸ்டார்ட் ஆயிரும் இல்லையா? ஸோ அதில் யாருக்கும் பாதிப்பு வரக்கூடாது அப்படின்றதுக்காக தான் உடனே இந்த பின் அப்படின்னா உடனே ஜென்ரேட் பண்ணி கொடுத்துட்றாங்க. அதேமாதிரி பிரச்சனை அப்படின்னா நீங்கள் மறுபடியும் வித்ரா போகிறதுக்கு 30 நாள் கழித்து தான் போடுவீங்க, சரிங்களா? பிரச்சனைன்றது உங்களுக்கு ஒரு 10 நாளில் தெரிஞ்சிடும். வித்ரா போட்டிங்க, அக்கௌண்ட் நம்பர் IFSC கூட தப்பு அப்படின்னா. ஸோ நீங்கள் அடுத்த டைம் எடுக்கிறதுக்கு 30 நாள் டைம் இருக்குது. அந்த 30 நாளுக்குள்ளே மாற்றி கொடுத்துருவாங்க. அதுக்காக தான் அதை கொஞ்சம் லேட்டாக பண்ணுறாங்க. நீங்கள் பின் அப்டேட் பண்ணால் உடனே உங்களுக்கு அன்னையிலேருந்தே ஏர்னிங்ஸ் வரணும் அப்படின்றதுக்காக தான் உடனே அந்த சர்வீஸ் கொடுக்குறாங்க. அது சில நபர்கள் அந்த மாதிரி சொல்கிறாங்க. அது அவங்கவுங்களுடைய மனநிலையை பொறுத்தது, சரிங்களா? அந்த இடத்துல இருந்து பார்த்தா இந்த மாதிரி சில விஷயங்களை டிலே ஆகிறதும் குயிக்காக பண்ணுறதும் ஒரு சாதாரண நிகழ்வு தான். அதை யாரும் தப்பாக எடுத்துக்க வேண்டாம். கண்டிப்பாக அதுக்குண்டான சொல்யூஷன் கிடைக்கும். இப்போ இந்த ஸ்டோரு அதெல்லாம் ஓப்பன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, வெளி இடத்துல ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னால கொஞ்சம் சர்வீஸ் கொடுக்குறதுல டிலே ஆகுதே தவிர மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. நிறைய பேரோட குற்றச்சாட்டு அதுவே தான் இருக்குது. அது காலப்போக்கில் சரியாயிரும், யாரும் வருத்தப்பட வேண்டாம். ஸோ இந்த முறையை நீங்கள் எல்லோரும் ஃபாலோ பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு உண்டான டீட்டெயில் கண்டிப்பாக சொல்லப்படும். புதிய நபர்கள் myv3ads join பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, ஃபோன் நம்பர், உங்களுடைய மாவட்டத்தின் பெயர், பின்கோடு, டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களை ஃப்ரீயாக myv3ads இணைத்து விடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நாளை தேதி வந்து பார்த்திங்கன்னா 23/2/2023 மாலை 7 மணிக்கு வந்து லைவ் வைக்கிறோம் V3 தோழமைகள் டெலிகிராம் சேனலை. எல்லோரும் அதில் ஜாயின் பண்ணுங்கள். உங்கள் சந்தேகம் எது வந்தாலும் தீர்க்கப்படும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். மீண்டும் நாளை ஒரு புதிய myv3ads update உங்களை சந்திக்கிறேன். நன்றி.